Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ரெசிபியோடு வந்திருக்கிறோம். கோவக்காவே பிடிக்காதுப்பா எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியான ஒரு ரெசிபி. இது உங்களுக்கு ரசம் சாதத்துக்கு, சாம்பாருக்கு, பருப்புக்கு இதுக்கெல்லாமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் அரை கிலோ கோவக்காய் எடுத்துருக்குறேங்க. ஒரு கோவக்காவை ஆறு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட்டு நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அடிக்கடி பண்ணுவீங்க. அடுத்து நீங்கள் மிளகாய்த்தூள் தனியாக, தனியாத்தூள் தனியாக இருந்தால் அந்த மாதிரியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி என்கிட்ட இல்லை, அதனால் குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது என்னோடய காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் இப்போ தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா உடனே போட்டு நல்லா கிறிஸ்பியாக எடுத்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஜாஸ்தி போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் பிசைஞ்சு பார்த்துட்டு வேணும்னா கூட நீங்கள் அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து கெட்டி தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. தண்ணி ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா நாம் வந்து மாவு வந்து நிறைய ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒன்ஸ் நீங்கள் வாயில் வச்சு பாருங்கள். இதில் உப்பு காரம் எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இதில் நெக்ஸ்ட்டு நம்ம மாவு ஆட் பண்ணுவோம், அதுக்கு தகுந்த மாதிரியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கப்புனால் முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு கரெக்டான அளவுகளை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரு கிலோ எடுக்கும்போது இது எல்லாத்தையும் அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. அடுத்து அதே கப்புனால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஈக்குவலாக தாங்க இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அடுத்து இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவுங்க, இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இந்த கோவக்காயில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற எல்லா மாவும் நல்லா கிளறி வரணும். ஈவனாகவும் இருக்கணுங்க. அதனால் நல்லா ஈவனாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸு நீங்கள் கோவக்காவை ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்க. அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.